Welcome to Premas Dining. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு பொருத்தமான ஒரு காலிஃப்ளவர் குருமா தாங்க நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இப்போது கால் மூடி தேங்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் கசகசா அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. இப்போது இது கூட நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பழுத்த தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ரொம்ப பேஸ்ட்டாகவும் அரைக்கக்கூடாதுங்க, ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்கக்கூடாது. ஒரு மீடியம் ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாங்க. இப்போ இது நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று பொடி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது நான் இந்த குருமா செய்கிறதுக்கு ஒரு சின்ன காலிஃப்ளவர் பூவுங்க நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா சுடுதண்ணி வச்சு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம அதில் சேர்த்துக்குவோங்க. இந்த காலிஃப்ளவர் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது லைட்டாக எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க.
இப்போது இது கூட அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த மசாலா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. காலிஃப்ளவர் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அந்த மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போகணும். ஏன்னா தக்காளி நம்ம பச்சையாக சேர்த்துருக்கறனால அந்த தக்காளியோட பச்சை வாசம் எல்லாம் போகணுங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா கொதிச்சிட்ருக்குது. பார்க்கலாம். பாருங்கள், காலிஃப்ளவர் நல்லா பாதி வெந்துடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டுங்க, மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், இப்போ நம்மளுக்கு காலிஃப்ளவர் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பொருத்தமான இந்த காலிஃப்ளவர் குருமா ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நான் நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.